அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். அதாவது எங்கே அன்பு இருக்கின்றதோ அங்கே புரிதல் இருக்கும். புரிதல் இருக்கும் இடத்தில் நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை இருக்கும் இடத்தில் சமாதானம் இருக்கும். சமாதானம் இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சி இருக்கும். மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் செழிப்பு இருக்கும். ஆக மொத்தத்தில் எது மூல காரணம்? புரிதல். ஒருவருக்கொருவர் புரிதல் வேண்டும். புரிதல் இருந்தால் எதையும் வென்றுவிடலாம். புரிதலுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். புரிதல் இல்லாவிடில் தனி வாழ்வாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, சமூகத்தோடு இருந்தாலும் சரி, புரிதல் இல்லாவிடில் போராட்டம்தான். போராட்டமே வாழ்க்கை என்றால் வாழ்வது வீண்தானே. அதற்கு என்று நாம் மறுத்துவிடவும் முடியாது. நாம் வாழ்ந்து மடியும் காலம் வரை ஒருவருக்கொருவர் புரிதலோடு வாழ வேண்டும். புரிதல் இல்லாவிடில் அனைத்தும் வீண். அனைத்தும் வீணாகும் பொழுது நம் மூளை பாதித்துவிடும். நமக்கு மனச்சோர்வு வந்துவிடும். மனச்சோர்வு வந்தால் உடல் சோர்வு வந்துவிடும். உடல் சோர்வு வந்தால் உண்பது, உறங்குவது அனைத்தும் தடைப்பட்டுவிடும். அனைத்தும் தடைப்பட்டு விடும் பொழுது நமக்கு மனக்கசப்பு ஏற்பட்டுவிடும். மனக்கசப்பு ஏற்பட்டால் வாழ்வையே வெறுக்கத் தோன்றும். வாழ்வை வெறுக்கத் தோன்றும் பொழுது எதிலும் நாட்டம் இருக்காது. எதிலும் நாட்டம் இல்லாத பொழுது வாழ்ந்து என்ன பிரயோசனம் என்று சிந்திக்க சொல்லும். சிந்தனை தவறாக மாறும். ஆகவே நாம் புரிதலோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS ரோமா, கோயம்புத்தூர்.